ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து நான்காம் திருமொழி முதல் பாசுரம். இறைவனின் பத்து தோற்றங்களின் சிறப்பை பற்றி சொல்லுகிறார் திருமங்கை ஆழ்வார். பாசுரம்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், இருந்தாலும் அனுபவிக்க முடியும் சுலபமான வார்த்தைகளை தான் அவர் பயன்படுத்தியிருக்கார். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. முதல் பாசுரம். நிலையிடம் எங்கும் என்றே நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் தலையிடம் மற்று எமக்கு ஓர் சரண் இல்லை என்ன அரண் ஆவன் என்னும் அருளால் அலைகடல் நீர் குழம்ப அகடாட ஓடி அகல்வான் உறிஞ்ச முதுகில் மலைகளை கொண்டு வருமீனை மாலை மறவாது இறைஞ்சி என்பனனே. நிலையிடம் எங்கும் இன்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் தலையிடம் அற்று எமக்கு ஓர் சரண் இல்லை என்ன அரண் ஆவன் என்னும் அருளால் அலைகடல் நீர் குழம்ப அகடாட ஓடி அகல்வான் உறிஞ்ச முதுகில் மலைகளை கொண்டு வரு மீனை மாலை மறவாது இறைஞ்சி என் மனனே. இது பிரளய காலத்தில் நடந்த விஷயத்தை சொல்கிறார். எப்படி இருக்கு? நிலையிடம் எங்கும் இன்றி, அது தங்குவதற்கான இடம், இருப்பு யாருக்குமே இல்லை, இருப்பிடம்னு சொல்லலாம், வாழ்வதற்கான இடம் எங்குமின்றி நெடுவெள்ளம், இந்த பிரளய வெள்ளம் உம்பர் வளநாடு மூட தேவ உலக தேவ உலகம், இந்த சம மனுஷ உலகம் புரிஞ்சுக்கோங்க, எல்லாவற்றையும் மூடுறது இந்த பிரளய வெள்ளம், அதான் அர்த்தம். அப்போ இந்த இமையோர் தேவர்கள் என்ன பண்ணா, அப்போ தலையிடம் மற்ற, தலையிடம்னா தான் வணங்கி தம்முடைய கஷ்டங்களை சொல்வதற்கான இடம் தலையிடம். இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம்னு என்ன அர்த்தம்? பெருமானே எனக்கு இந்த மாதிரி அசௌகரியம், எங்களை காப்பாற்ற வேண்டும்னு சொல்லுவோம், அதான் தலையிடம். அது மாதிரி தலையிடம் மற்ற தான் வணங்கி தொழுவதற்கான ஒரு ஆசாமி இல்லை, எமக்கு ஓர் சரண் இல்லை என்ன, நாங்கள் சரணடைவதற்காக நாம் நாம் எங்களுடைய பத்திரத்திற்காக ஒரு இடம் இல்லை, எங்கள் சேஃப்டிக்கான ஒரு இடம் இல்லை, அதான் சரண் இல்லை என்ன, ஒரு கதி இல்லை என்ன. அரண் ஆவன் என்னும் அருளால் உங்களை நான் காப்பாற்றுகிறேன். அரண்னா உங்களுக்கு பாதுகாப்பை தருகிறவன் ஆவேன் என்னும் அருளால், தன்னுடைய கருணையினால் அலைகடல் நீர் குழம்ப அகடாட ஓடி, அலைகடல் நீர் குழம்ப அர்த்தமாகுது உங்களுக்கு, அந்த கடல் நீரெல்லாம் குழம்பும்படியாக அகடு ஆட ஓடி. அகடுன்னா வயிறு அது ஆட ஓடி. மீன் எப்படி ஸ்விம் பண்ணும் பாருங்க, அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு பெரிய மீன் அதனோட தொப்பை எங்கேயும் எங்கேயும் ஆழ ஓடினா அப்படி ஓடுறார் சுவாமி மீனாவதாரத்தில், மத்சாவதாரத்தில். அப்படி ஓடுறபோது அலை கடல் நீர் குழம்ப, அது நேச்சுரலி கடல் கலங்கும். அகடாட ஓடி அகல்வான் உறிஞ்ச வானத்தளவும் பெரிய மீனாக கற்பனை பண்ணிக்கோங்க, வானம்லாம் தொடருது அந்த பெரிய மீன். அகல்வான் உறிஞ்ச முதுகில் மலைகளை கொண்டு வரும் மீனை மாலை. முதுகில் மலையை சுமந்துன்னு வந்தது என்ன, எல்லாரையும் அவர்களெல்லாம் இருக்கும் இடம், அதாவது இந்த நீரில் மூழ்கினவர்களை மூழ்க போகிறவர்களெல்லாம் தன்னோட முதுகில் வைத்ததற்காக ஒரு பெரிய மலை, அந்த மலைகளை மீது கொண்டு வரும் மலைகளை தன்னுடைய முதுகில் வைத்து கொண்டு வரும் மீனை, அப்படிப்பட்ட மத்சாவதாரத்தை மாலை மத்சாவதாரம் எடுத்த அந்த திருமாலை மறவாது இறைஞ்சி என் மனனே, மறக்காமல் எப்பொழுதும் தொழு அப்படிங்கிறது தான் இந்த பாசுரம். ஒரு அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். கற்பனை பண்ணிக்கோங்க, பெரிய வெள்ளம் எல்லாம் மாட்டின்னு இருக்கேன், அவளை காப்பது காப்பதற்காக மீனாக அவதாரம் எடுத்து தன் முதுகில் மலைகளை வைத்து கொண்டு அவர்களை பத்திரப்படுத்தின அந்த பெருமானை மறவாது நினைவுஞ்சு. வார்த்தைகள்லாம் சுலபம் தான், சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். நிலையிடம் எங்கும் இன்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் தலையிடம் மற்று எமக்கு ஓர் சரண் இல்லை என்ன அரண் ஆவன் என்னும் அருளால் அலைகடல் நீர் குழம்ப அகடாட ஓடி அகல்வான் உறிஞ்ச முதுகில் மலைகளை மீது கொண்டு வரும் முதுகில் மீது மலைகளை கொண்டு வரும் மீனை மாலை மறவாது இறைஞ்சி என் மனனே. கடைசியில் அர்த்தத்துக்கோசரம் அப்படி படித்தேன் நான். முதுகில் மலைகளை மீது கொண்டு வரும் மீனை மாலை மறவாது இறைஞ்சி என் மனனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.